Thirumagal thedi vandhaal பகுதி 69. சிவக்குமார் சாலையை பார்த்து வண்டியை செலுத்தி கொண்டிருந்தான். நீலவேணி அவனிடம், எந்த கோவிலுக்கு நாம போறோம்னு முடிவு பண்ணிட்டியா என்று கேட்க, எதுவும் தெரியவில்லை என்பது போல் தலையை அசைத்தான். நேரா கொளஞ்சியப்பர் கோவிலுக்கு போ. திரும்பி ஒரு முறை நீலவேணியை பார்த்தான். கொளஞ்சியப்பனுக்கு 2 மனைவி தான், உனக்கு 2 மனைவி இருந்தால் தப்பில்லை. சிவக்குமார் இப்பொழுதும் எதுவும் பேசவில்லை. காரை மட்டும் செலுத்தி கொண்டிருந்தான். சிவா, நான் கேள்விப்பட்டிருக்கேன், கொளஞ்சியப்பர் தன்னுடைய பக்தர்களுக்கு நல்ல நீதிபதியாக இருந்து நல்ல வாழ்க்கையை கொடுப்பாருன்னு சொல்லுவாங்க. போன வாரம் நான் இந்த கோவிலுக்கு வந்து பிராது கட்டிட்டு போனேன். சிவக்குமார் திரும்பி நீலவேணியை பார்த்தான். பிராது அப்படின்னா என்னன்னு உனக்கு தெரியல, அதனால தான் இப்படி பார்க்குற. சொல்கிறேன் தெரிஞ்சிக்க. மணவாளநல்லூர் அருள்மிகு கொளஞ்சியப்பர் அவர்களுக்கு நான் சொக்கலிங்கம் அவர்களது மகள். எனக்கு சிவக்குமார் என்ற ஒரு காதலன் இருந்தான். அவன் துரதிருஷ்டவசமாக என்னை விட்டு ஆனந்தி என்ற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டான். நான் அவனை எண்ணியே இன்னும் கன்னியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு அவனை எப்படியாவது மணம் முடித்து கொடு அப்படின்னு ஒரு மனு எழுதி அங்கே இருக்கிற ஒரு ஐயர்கிட்ட கொடுத்து அதை கொளஞ்சியப்பர் பாதத்தில் வச்சு அர்ச்சனை செஞ்சு நான் கொடுத்த மனுவை விபூதி சேர்த்து பொட்டலமாக்கி ஒரு நூலால் கட்டி அதை முனியப்பர் சன்னதியில் உள்ள வேலில் கட்ட சொன்னாங்க. இதுக்கு பேர் தான் பிராது. பிராது கட்டினவங்களோட கோரிக்கை பிராது கொடுத்த 3 மாசத்துக்குள்ளே ஈடேறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவா, உனக்கு ஞாபகம் இருக்கா? நீ +2ல் பாஸ் பண்ணணும்னு நாம் ஒரு தடவை அந்த கோயிலில் போய் இதே மாதிரி பிராது கட்டி இருக்கோம். அன்னைக்கு உங்கள் அப்பா, எங்கள் அப்பா, உங்கள் அம்மா, எங்கள் அம்மா, ஆனந்தி எல்லாருமே இருந்தாங்க. நீ மறந்துட்ட, எனக்கு நினைவு இருக்கு. அதான் போன மாதம் நான் மட்டும் வந்து இப்படி ஒரு பிராதை கட்டிட்டு போனேன். எனக்கு நீ திரும்ப கிடைக்கணும்னு நான் தினமும் கொளஞ்சியப்பாறை வேண்டினேன். குமரன் நிச்சயமாக குறைகளை தீர்ப்பான் என்ற நம்பிக்கையோடு இப்போ உன்னை நான் கூட்டிகிட்டு போகிறேன். இதில் ஏதாவது எடக்கு மடக்கு பண்ணணும்னு நினச்ச உனக்கு தான் பிரச்சனை. நீலவேணி சொல்லிக்கொண்டே இருந்தால் பதில் ஏதும் பேசாமல் கொளஞ்சியப்பர் கோவில் அமைந்திருக்கின்ற மணவாளநல்லூரை நோக்கி தனது காரை செலுத்திக் கொண்டிருந்தான் சிவகுமார். தனக்கு தெரியாமல் ஏதேதோ நடக்கிறது. ஆனால் இதில் நிச்சயம் வேறு சிலருக்கும் தொடர்பு இருக்கலாம். இப்போ நான் இவளை எப்படி திருமணம் செய்து கொள்ள முடியும்? ஆனால் திருமணம் செய்து கொண்டுதான் ஆக வேண்டும். இவள் என்னை நிச்சயமாக விடமாட்டாள். எந்த எல்லைக்கும் செல்வாள். முருகன் மேல் பாரத்தை போட்டுவிட்டு மணவாளநல்லூரை நோக்கி சென்றான். 6:30 மணிக்குள்ளாகவே விருத்தாசலத்திலிருந்து மணவாளநல்லூர் சாலையில் அமைந்திருக்கின்ற அந்த கொளஞ்சியப்பர் முருகன் கோவிலை அடைந்தனர். அப்போது அங்கிருந்து ஒரு சிவாச்சாரியார் நீலவேணியை நோக்கி ஓடி வந்தார். அம்மா வந்துட்டியா? இவர்தான் நீ சொன்னவரா என்று கேட்டபடியே நீலவேணியிடம் வந்தவர் சிவக்குமாரை ஒரு முறை ஏற இறங்க பார்த்தார். நல்லா செலெக்ஷன், தம்பிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு தானே கூட்டிகிட்டு வந்த என்று சிவாச்சாரியார் கேட்டார். ஆமாம் சாமி.
அவருக்கு என்னை பற்றின எல்லா விஷயமும் தெரியும். நான் இங்கே வந்ததிலிருந்து உங்களை சந்தித்தது, கோவிலுக்கு வந்து பிராது கட்டினது எல்லாமே நான் வர வழியில் இவர்கிட்ட ஒன்று விடாமல் சொல்லிட்டேன். நல்லா யோசிச்சு தானே ரெண்டு பேரும் முடிவு எடுத்திருக்கீங்க என்று மறுபடியும் அந்த சிவாச்சாரியார் தன்னை உறுதிப்படுத்தி கொண்டார். ஏனென்றால் அவருக்கு தெரியும், இது நீலவேணிக்கு முதல் கல்யாணம், ஆனால் சிவக்குமாருக்கு இரண்டாவது கல்யாணம் என்று. அதனால்தான் இத்தனை முறை அதை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய நிலை அவருக்கு ஏற்பட்டது. எல்லாவற்றையும் சொல்லியாச்சு, நீங்கள் மண்டபத்தை மட்டும் சொல்லுங்கள், இடத்த மட்டும் சொல்லுங்கள், வந்து நிற்க வேண்டியது தான் எங்கள் வேலை, தாலி கட்ட வேண்டியது இவருடைய வேலை என்று ஸ்பஷ்டமாக சொல்லிய நீலவேணி பதிலுக்கு சிவக்குமார் என்ன சொல்வான் என்று கூட எதிர்பார்க்காமல் அவனது கையை பலமாக பிடித்து கோவிலுக்குள்ளே அழைத்து சென்றாள். ஏற்கனவே சொல்லி வைத்த ஏற்பாட்டின்படி அந்த சிவாச்சாரியம் வேறு சில திருமண புரோகித ஏற்பாடுகளை செய்யக்கூடிய ஐயர்களை வைத்து இந்த திடீர் திருமணத்திற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் அங்கே செய்தாகிவிட்டது. அதற்கு முன்னரே அந்த திருமணத்தை உறுதி செய்யும் வகையில் பதிவு செய்வதற்கான அந்த அலுவலகரும் அங்கே வந்திருந்தார். அன்று இவர்கள் அல்லாமல் இன்னும் ஓரிரண்டு திருமணங்கள் நடந்து கொண்டிருந்தன. ஆனால் மற்ற திருமணத்திற்கு இல்லாத ஒரு ஏற்பாட்டை நீலவேணி முன்பே தனது திருமணத்திற்காக ஏற்பாடு செய்திருந்தாள் என்பதுதான் அங்கே உண்மை. திருமணம் இனிதே நடைபெற்றது. மங்கள வாத்தியங்கள் தயார் நிலையில் இருந்தன. அவைகள் முழங்க சிவக்குமார் நீலவேணி திருமணம் இனிதே நடைபெற்றது. சிவக்குமார் நீலவேணியை கையை பற்ற வைத்து கோவிலை 3 முறை வலம் வரச் செய்தார் அந்த சிவாச்சாரியார். சிவக்குமாருக்கு எல்லாம் கனவுலகத்தில் நடப்பது போன்றிருந்தது. இது வலுக்கட்டாய திருமணம் என்றாலும் கூட பிறகு எதற்காக நாம் சம்மதித்தோம்? நாம் இந்த திருமணத்தை வேண்டாம் என்று பாதியிலேயே வண்டியை திருப்பி இருக்கலாமே. ஆனால் நாம் எதற்காக இதை ஒத்துக்கொண்டோம்? அப்பொழுது உள்ளுக்குள்ளே எனக்கும் இவளுடன் வாழ வேண்டும் என்ற எண்ணம் இருந்திருக்க வேண்டும். இல்லையென்றால் இவள் இழுத்த இழுப்பிற்கெல்லாம் நாம் எதற்கு வர வேண்டும்? சிந்தித்து கொண்டே நீலவேணியை கையை பிடித்து கோவிலை 3 முறை வலம் வந்தான். தனது கையாலேயே குங்குமத்தை எடுத்து அவளுக்கு திலகமிட்டான். நீலவேணியை பொறுத்தவரை இத்தனை நாள் இருந்த ஒரு பிரச்சனை முடிந்தது. ஆனால் சிவக்குமார் வீட்டிலும் தனது வீட்டிலும் இந்த பிரச்சனை நிச்சயமாக பூகம்பமாக வெடிக்கும் என்று அவளுக்கு நிச்சயம் தெரியும். ஆனால் அவள் நம்பியிருந்தது ஒரே ஒரு ஜீவனைத்தான். இந்த உலகத்தில் யார் இந்த திருமணத்தை ஏற்றுக்கொண்டாலும் சரி, ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் கூட நீலவேணிக்கு அதை பற்றிய கவலையும் அக்கறையும் இல்லை. பார்த்து கொள்ளலாம் என்ற எண்ணம் நீலவேணிக்கு எப்பொழுதுமே உண்டு. சிவக்குமார் இல்லாமலேயே தைரியமாக இருப்பவள் இப்பொழுது சிவக்குமாரின் மனைவியாக வேறு மாறிவிட்டாள். இதன் பிறகு அவளை யாராலும் பின்னோக்கி இழுக்க முடியாது. அவளை பொறுத்தவரை தாய் தகப்பன் இல்லை, உற்றார் உறவு இல்லை, எல்லாம் சிவக்குமார் மட்டும்தான். அந்த சிவக்குமாரை தாண்டி சிவக்குமாரது குடும்பமும் இப்பொழுது அவளது குடும்பம் ஆகிவிட்டது. அந்த குடும்பத்தை காப்பாற்ற நீலவேணி எந்த எல்லைக்கும் செல்வாள். இப்போது சென்றது கூட அந்த எல்லைதான். சிவக்குமாரை பின்புறம் இருந்து நடத்தும் எல்லா தாக்குதலையும் அங்குலம் அங்குலமாக கவனித்தவள்தான் இந்த நீலவேணி. தன் தகப்பன் உட்பட சிவக்குமார் குடும்பத்திற்கு யாரெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் தீங்கிழைத்தார்களோ அதற்கெல்லாம் இனி படிப்படியாக பதிலடி கொடுக்க வேண்டும் என்பதை முடிவெடுத்துத்தான் முதல் கட்டமாக இந்த திருமணத்தை அவள் நடத்தி இருந்தாள் என்பது அவளுக்கு மட்டும்தான் தெரியும். திருமணம் முடிந்த கையோடு ஏதாவது ஒரு ஹோட்டல் அறையில் தங்க வைப்பாள் என்று சிவக்குமார் நினைத்தான். ஆனால் விஷயம் அது அல்ல. திருமணம் முடிந்த கையோடு சிவக்குமாரை மறுபடியும் காரில் ஏற்றிக்கொண்டு கடலூர் விழுப்புரம் பிரதான சாலையில் இருக்கும் ஒரு மகளிர் விடுதி வாசலில் காரை நிறுத்தச் சொன்னாள். அவள் சொன்னது போலவே அந்த மகளிர் விடுதி வாசலில் காரை நிறுத்தினான் சிவக்குமார். அப்போது மகளிர் விடுதியில் இருந்து ஒரு பெண் வார்டன் ஒருவர் வெளியே வந்தார். இறங்கியவள், சரி சிவா, நீ கிளம்பு, நான் இங்கே தான் தங்குறேன், ஒரு வாரம் ஆச்சு, இங்கே தான் நான் ரூம் எடுத்து. என்ன நீலவேணி, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? நீ எதை ஏதோ செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ வீட்டுக்கு போ, பார்த்துக்கலாம் என்று சிவக்குமார் கூற, அதற்குள் பெண் வார்டன் ரமணியம்மாள், தம்பி, இந்த பொண்ணு ஒரு வாரத்துக்கு முன்னையே இங்கே வந்து தங்கிடுச்சு, என்கிட்ட எல்லா விவரமும் சொல்லிடுச்சு, நீ சொன்னால் அது கேட்காது, நீ தைரியமாக போப்பா, நான் பார்த்துக்கிறேன். இல்லைம்மா, அவளுக்கு பெரிய வீடு இருக்குது, அப்பா அம்மா இருக்காங்க, அவள் சின்ன வயசுலேருந்து இப்படி தான் எதுவாக இருந்தாலும் முரண்டு பிடிப்பா, நிச்சயமாக அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் கோவப்படுவாங்க. இல்லை தம்பி, அவள் எல்லாத்தையும் கடந்து தான் இப்படி ஒரு முடிவுக்கு வந்திருக்கா, இனி வீட்டுக்கு அவள் போக மாட்டா, பாதுகாப்பு வீட்டை விட என்னால் அவளுக்கு தர முடியும் என்று மேற்கொண்டு வார்டன் ரமணி அம்மாள் ஏதோ சொல்ல வாயெடுக்க, அதற்குள் நீலவேணியே, இந்த பார் சிவா, என்னைக்கு தைரியமாக எனக்கு நீ ஒரு வீடு எடுத்து தர்றியோ அன்னைக்கு நான் உன் கூட மனைவியாக வாழ்கிறேன். அது வரைக்கும் நீ கட்டின தாலி என் கழுத்தில் இருக்கும். இது எனக்கு பாதுகாப்பு மட்டும் இல்லை, இது இத்தனை வருஷத்துடைய கனவு. இந்த சந்தோஷம் எனக்கு போதும். எனக்கு நீ மனைவிங்கிற அந்தஸ்து கொடுத்துட்ட, நீ என் கூட வாழணும்னு நான் விரும்பலை. எனக்கு நீ கொடுத்த அங்கீகாரமே போதும். இதையும் தாண்டி நான் சொன்ன மாதிரி என் கூட வாடி, உனக்கு நான் ஒரு வீடு எடுத்து தர்றேன், அதில் நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொன்ன அடுத்த நொடியே நாய்க்குட்டி மாதிரி உன் கூட வந்துடுவேன். அது வரைக்கும் இதுதான் எனக்கு வீடு. எனக்கு இந்த ஹாஸ்டலில் கணக்கு வழக்கு பார்க்குற வேலையை வார்டனம்மா எனக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் எனக்கு மாதம் மாதம் பணம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அவங்க கூடுதலாக சம்பளம் வேறு தருவாங்க. என்னை நான் கவனிச்சிக்குவேன், நீ பயப்பட வேண்டாம், கிளம்பு. ஒரு நிமிஷம் அம்மா, நீங்கள் கொஞ்சம் இருங்க, நான் நீலவேணிக்கிட்ட ஒரு 2 நிமிஷம் பேசிட்டு வரேன். அதை புரிந்து கொண்ட வார்டனம்மா சற்று தள்ளி போக சிவக்குமார் நீலவேணியை மறுபடியும் காரில் உட்கார வைத்தான்.
வேணி, நீ என்னதான் மனசில் நினச்சிட்டு இருக்க? சும்மா இருந்த என்னை கூட்டிகிட்டு வந்து கல்யாணம் பண்ண வச்ச, எதை பற்றியுமே கவலைப்பட மாட்டியா நீ? நம்ம ரெண்டு பேருடைய சுயநலத்துக்காக எவ்வளவு பேர் பாதிக்கப்படுவாங்கன்னு உனக்கு தெரியாதா? சரி பரவாயில்ல, முடிஞ்சிருச்சு, இதை சமாளித்து கொள்ளலான்னு ஏதாவது யோசிக்காமல் இப்படி நீ ஹாஸ்டலில் வந்து தங்குறியே, நாளைக்கு அத்தைக்கு யார் பதில் சொல்கிறது? அதை நான் பார்த்துக்கிறேன் சிவா, அவங்களுக்கு நீ பதில் சொல்ல வேண்டாம். தான் புருஷனை எப்படி வச்சுக்கணும்னு கூட அவங்களுக்கு தெரியாது. தான் பொண்ணோட வாழ்க்கை எப்படி போனாலும் அவங்களுக்கு கவலை கிடையாது. சிவா, நான் உனக்கு பொண்டாட்டி, அதை முதல்ல நினைவு வச்சுட்டு நான் சொல்கிறத கேளு. சூழல் மாறும். உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீ என்னை கைவிட மாட்டேன்னு எனக்கு தெரியும். நீ என்னை விட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன்னு உனக்கு தெரியும். இது எல்லாத்தையும் தாண்டி நீ வீட்டுக்கு போ. அங்கே ஒரு உண்மை உனக்காக காத்திருக்கு. காரிலிருந்து இறங்கியவள் விறுவிறு என ஹாஸ்டல் உள்ளே சென்றாள். சிவக்குமார், ஒரே நாளில் அனைத்தும் நடந்துவிட்டது. இந்த ஒரு நாள் நம் வாழ்க்கையில் மிக முக்கியமான நாளாகிவிட்டதே. இதில் யாரெல்லாம் பாதிக்கப்பட போகிறார்களோ, யாரெல்லாம் பலனடையப் போகிறார்களோ என்று தெரியவில்லை. எப்போது காரை எடுத்தான், எப்படி காரை செலுத்தினான், எப்படி வீடு வந்து சேர்ந்தான் என்பது எதுவுமே அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். அனைத்தும் அனிச்சையாகவே நடந்து முடிந்தது. காரை விட்டு இறங்கியவன் முதலில் வரவேற்றது அவனது மனைவி ஆனந்திதான். அவள் கேட்ட கேள்வி சிவக்குமாரை நிலைகுலைய வைத்தது. திருமகள் தேடி வருவாள் பகுதி 70.